Hello everyone, welcome to Kalvi T V. நான் உங்கள் ஆஷிக். ஸோ நம்ம எத்திக்ஸ் சீரிஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் போன வீடியோவில் எத்திக்ஸ்னால் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக ஒரு சிம்பிளிஃபை பண்ணி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ பார்த்துருங்க ஃபஸ்ட்டு. ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். ஸோ ஃபஸ்ட்டு கிளாஸில் நம்ம என்ன பார்த்துருந்தோம், எத்திக்ஸ்னால் என்ன, அறநெறிகள்னால் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துருந்தோம். ஸோ அறநெறிகள் அப்படிங்கிறது பேசிக்காக என்ன, ஒரு மனிதர் ஒரு விஷயம் பண்ணுறாரு அப்படின்னா அதில் எந்த விஷயம் வந்து சரி, எந்த விஷயம் வந்து தவறு அப்படிங்கிறத சுட்டி காட்டி, ஸோ அந்த விஷயம் வந்து ஏன் சரி ஏன் தவறு அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தீங்கன்னா அந்த எத்திக்ஸ் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போது ஒரு கோட் நான் சொல்கிறேன், அந்த கோட் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ எத்திக்ஸை பொறுத்தவரை நீங்கள் நிறைய என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆன்சர்ஸில் கொட்டேஷன். ஸோ இப்போ எத்திக்ஸ் அப்படிங்கிற டாபிக் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த எத்திக்ஸ் பற்றி ஒரு கொட்டேஷன் வந்து இன்க்ளூட் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் வந்து வேறு ஏதோ இன்டெகிரிட்டி பற்றி படிக்கிறீங்க அப்படின்னா அப்போ இன்டெகிரிட்டி அப்படிங்கிற அந்த டாபிக் பற்றி நீங்கள் ஒரு ஒரு கோட் கொடுக்கணும். ஸோ இப்போ நம்ம லாஸ்ட் கிளாஸ் நம்ம டாபிக் பார்த்தோம் இல்லையா? ஸோ அதுக்கான ஒரு கோட் கொடுக்குறேன், அந்த கோட்ஸ் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து யார் சொன்னது அப்படின்னா Albert Camus. So Albert Camus அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஃபிலாசபர் சொன்ன ஒரு கோட். ஸோ இவர் வந்து எத்திக்ஸ்னா என்ன அப்படிங்கிறத ரொம்ப ஒரு அழ ஒரு அழகா அழகான முறையில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கு என்ன அப்படின்னா, a man without ethics is a wild beast loosed upon this world. என்ன சொல்கிறார் அப்படின்னா, a man without ethics is a wild beast loosed upon this world அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. ஸோ எத்திக்ஸ் இல்லாத ஒரு மனிதன் அப்படிங்கிறவன் இந்த உலகத்தில் கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒரு மிருகம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நார்மலாக மிருகம் அப்படிங்கிறது எங்கே தான் இருக்கும், காட்டில் தான் வந்து இருக்கும். அதே மிருகம் நம்மளுடைய ஊருக்குள்ள வந்துச்சுன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ நம்ம நிறைய நியூஸஸில் வந்து பார்க்குறோம். யானை வந்து ஊருக்குள்ள வந்து அத்தனை நபர்கள் வந்து இதாயிருச்சு, தாக்கிருச்சு. அதே மாதிரி சிறுத்தை வந்து இத்தனை நபர்கள் வந்து அட்டாக் பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் வந்து நம்ம டே டு லைஃப்பில் கேள்விப்படுறோம் இல்லையா? ஸோ ஒரு பீஸ்ட், ஸோ பீஸ்ட் அப்படின்னா விலங்கு. ஒரு விலங்கு காட்டிலேருந்து உலகத்துக்குள்ளே வந்துருச்சு, மனிதர் வாழக்கூடிய இடத்துக்கு வந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரியான தாக்கங்கள் வந்து ஏற்படுது. ஸோ அதே தான் சொல்கிறாரு, ஒரு மனிதன் என்னதான் வந்து ஒரு மா ஒரு மனிதனாக இருந்தாலும் அந்த மனிதன் கிட்ட எத்திக்ஸ் இல்லை, அறநெறிகள் இல்லை அப்படின்னா அவன் வந்து இந்த உலகத்துக்குள்ளே கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒரு மிருகம், மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய இடத்துல கட்டவிழ்த்து விடப்பட்ட மிருகம். ஸோ அந்த மனிதன் என்ன பண்ணுவான், என்ன வேணாலும் பண்ணுவான். அவன் வந்து பிறருக்கும் சரி அவனுடைய நாட்டுக்கும் சரி எல்லா விஷயத்துக்குமே அவன் வந்து தீங்கு விளைவிப்பான், அவனால் வந்து தீங்கு தான் அப்படிங்கிறதான் வந்து ஆல்பர்ட் காமக் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, a man without ethics is a wild beast loosed upon this world. So இதை பற்றி உங்களுக்கு இதை கொடுத்துட்டே இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, ஸோ ஏன் வந்து இப்படி சொல்கிறாரு, எத்திக்ஸ் அப்படின்னா என்ன, கேள்விகள் கேட்குறது. ஸோ ஃபிலாசபியோட தத்துவத்தோடைய பேசிக்கான விஷயம் என்ன அப்படின்னா கேள்வி கேட்கணும். ஸோ நம்ம இந்த ஃபிலாசபர் பற்றிலாம் படிப்போம், இப்போ நான் சொல்கிறேன். ஸோ பேசிக்காக ஒரு தத்துவம் அப்படின்னா என்ன, தத்துவத்தோடைய பேசிக்கான விஷயம் வந்து நம்ம கேள்வி கேட்கணும், எல்லா விஷயத்தையும் வந்து நம்ம கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறதான் வந்து இது. அதே மாதிரி அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் அதை இன்டர்பிரட் பண்ணணும், அது என்ன சொல்லியிருக்கு, என்ன விஷயம் அப்படிங்கிறத நம்ம இன்டர்பிரட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் என்னன்னா ஃபிலாசபி அப்படிங்கிறது. ஸோ அதே மாதிரி நீங்களும் இந்த விஷயத்தை இன்டர்பிரட் பண்ணி பாருங்கள். இந்த இந்த வார்த்தையை வந்து என்ன சொல்லுது, மைய கருத்து என்ன அப்படிங்கிறத உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதில் ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா இதுக்கு நம்ம வந்து எப்படி ஆன்சர் எழுது அப்படிங்கிறத நீங்கள் வந்து இது பண்ணி வந்து பாருங்கள். ஸோ இன்னைக்கு கிளாஸில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிட்டர்மினன்ட்ஸ் ஆஃப் எத்திக்ஸ். ஸோ அறநெறிகளை தீர்மானிக்கும் காரணிகள், அறநெறிகளை தீர்மானிக்கும் காரணிகள் என்ன? ஸோ டிட்டர்மினன்ட்ஸ் ஆஃப் எத்திக்ஸ் அப்படி இல்லைன்னா சோர்ஸ் ஆஃப் எத்திக்ஸ். எத்திக்ஸ் அப்படிங்கிற இந்த அறநெறிகள் வந்து எங்கேருந்து உருவாயிருக்கு, ஸோ எந்தெந்த விஷயங்கள்லாம் வந்து ஒரு சமூகத்தோடைய இந்த எத்திக்ஸை டிட்டர்மைன் பண்ணுது, எந்தெந்த விஷயங்கள்லாம் ஒரு சமூகத்தோடைய எத்திக்ஸை டிட்டர்மைன் பண்ணுது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் முதல் விஷயம் எத்திக்ஸை தீர்மானிக்கக்கூடிய காரணிகளில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஃபேமிலி. ஸோ எத்திக்ஸ் அப்படிங்கிறது எங்கே இருந்தால் நமக்கு தெரிய வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நம்மளுடைய குடும்பத்தில் தான் தெரிய வரும். ஸோ ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கான நல்ல நல்ல பழக்கங்களும் சரி தீய பழக்கங்களும் சரி எதுலேருந்து தான் வருது, யார்கிட்ட இருந்தால் அந்த குழந்தை வந்து அந்த நல்ல பழக்கங்களையும் தீய பழக்கங்களையும் வந்து கற்றுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து யார்கிட்ட இருந்தால் கற்றுக்குது, அவங்களுடைய குடும்பத்தில் இருந்து. ஸோ குடும்பம் அப்படிங்கிறதுல யார் இருக்கா, நம்மளுடைய அம்மா, அப்பா, சித்தப்பா, சித்தி, தாத்தா, பாட்டி, இந்த மாதிரியான நம்மளுடைய குடும்பம் தான் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு வந்து எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத நமக்கு வந்து கற்றுத்தர்றதுல முக்கியமான ரோல் வந்து யார் ப்ளே பண்ணுறா அப்படின்னா நம்மளுடைய குடும்பம் தான் வந்து ப்ளே பண்ணுது. ஸோ யார், நம்மளுடைய ஃபேமிலி தான் வந்து ப்ளே பண்ணுது. ஸோ அதனால தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த எத்திக்ஸ் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதுல முக்கியமான காரணிகள் யார் அப்படின்னா முதல்ல ஃபேமிலி, நம்மளுடைய குடும்பம் தான் வந்து எத்திக்ஸை முதல் முதல்ல வந்து தீர்மானிக்குது. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் கூட இன்ட்ராக்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம், நம்ம வந்து யார் கூட ஃபஸ்ட்டு பழக ஆரம்பிக்கிறோம். எடுத்தோன்னே நீங்கள் வந்து வெளியே போயிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருவாங்களா, கிடைக்க மாட்டாங்க. இல்லை எடுத்தோடனே நீங்கள் வந்து சமூகத்தில் ப இன்ட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிங்களா, கண்டிப்பாக வந்து பண்ண மாட்டீங்க. நீங்கள் எடுத்தோடனே வந்து உங்களுடைய அம்மா, அப்பா, உங்களுடைய தாத்தா, பாட்டி, இந்த உங்களுடைய குடும்பம் தானே ஃபஸ்ட்டு வந்து உங்களை உங்கள் நீங்கள் வந்து இன்ட்ராக்ட் பண்ணுற ஆள், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட் நம்ம ஃபேமிலி கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணதுக்கப்புறமா தான் அடுத்து நம்ம வந்து ஸ்கூலுக்கு போவோம். ஸ்கூலில் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடப்பாங்க. ஸோ ஒன்ஸ் நம்ம ஸ்கூலுக்கு இதெல்லாம் முடி காலேஜஸ்லாம் முடிச்சதுக்கப்புறமா நம்ம வேலைக்கு போகும்போது தான் வந்து நம்ம சொசைட்டியே வந்து மீட் பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ அப்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ம ஒரு ஒரு மனிதன் மனிதன் வந்து குழந்தையாக இருக்கும்போது ஸோ அவனுடைய அந்த எத்திக்ஸ் சம்மந்தமான விஷயத்தில் முதல் முதல்ல தாக்கத்தை ஏற்படுத்துறது, முதல் முதல்ல இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது, ஸோ முதல் முதல்ல அவன் கற்றுக்கிற ஆரம்பிக்கிறது. ஏன்னா தான் வந்து ஒரு மூணு வயசு நாலு வயசு ஸ்கூலுக்கு போனாலும் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து சில விஷயங்கள் கற்றுக்கிற ஆரம்பிக்கிறோம் இல்லையா? ஸோ எங்கே வந்து நம்ம டாய்லெட் போகணும், எங்கே வந்து நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிற அந்த பேசிக்கான விஷயங்கள்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்குறது யார்? ஸ்கூல் வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு முன்னாடியே சில அடிப்படையான விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஃபேமிலிக்கிட்டே இருந்து எது நல்லது எது கெட்டது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு வந்து யார் சொல்லிக் கொடுக்குறா, முதல் முதல்ல நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறது ஃபேமிலி தான். ஸோ அதனால் ஒரு மனிதன் வந்து ஃபஸ்ட்டு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறது யார் மூலமாக தான் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறான், அவன் வந்து குடும்பம் மூலியமாக தான் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறான். ஸோ அதே மாதிரி ஒரு ஸ்டார்டிங்கில் நம்ம பிறந்ததுலேருந்து ஒரு தொடர்ந்து ஒரு மூணு நாலு வயசு வரை ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கே தான் இருக்கும், நம்ம வந்து ஃபேமிலி கூட தான் இருக்கும், வேறு எங்கேயுமே போக மாட்டோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபேமிலி கூட தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறமும் ஒன்ஸ் நம்ம வந்து காலேஜ் ஸ்கூல் சேர்ந்ததுக்கப்புறமாவும் நம்ம என்ன பண்ணுறோம், அதிகமான டைம் ஸோ ஸ்கூலில் வந்து ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் செலவழிக்கிறோம் அப்படின்னா அது போக மித்த ஹவர்ஸ் வந்து நம்ம எங்கே தான் ஸ்பெண்ட் பண்ணுறோம், மித்த டைம் வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுடைய ஃபேமிலி கிட்ட இருந்தால் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஸோ இதனால நம்மளுடைய ஸோ இதனால் நம்மளுடைய அந்த எத்திக்ஸில் முக்கியமான தாக்கம் ஏற்படுத்துறது யார் அப்படின்னா ஃபேமிலி. ஸோ ஃபேமிலி கிட்ட இருந்தால் நம்ம வந்து எத்திக்ஸ் வந்து ஏற்படுத்திக்கிறோம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா நம்ம கற்றுக்கிற நல்ல வேல்யூஸ் எல்லாமே நம்ம வந்து ஃபேமிலி கிட்ட இருந்தால், உதாரணமாக வந்து ஃபேமிலி கிட்ட நம்ம என்ன சில சில விஷயங்கள் நல்ல விஷயங்களும் கற்றுக்கிறோம், சில விஷயங்கள் வந்து தீமையான விஷயங்களும் கற்றுக்கிறோம். ஸோ இதில் நல்ல விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போது நீங்கள் எல்லாருமே வந்து நம்ம ஒரு பஸ்லேயோ இல்லை மெட்ரோ ட்ரெயின்லேயோ போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நம்ம சீட்டில் உட்காந்துருக்கோம், ஒரு முதியவரோ இல்லை ஒரு கர்ப்பிணி பெண்ணோ வந்தாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம், உடனே நமக்கு வர்றது நம்ம எந்திரிக்கணும். நமக்கு உடனே ஸ்பார்க் ஆகிறது என்ன, உங்களுக்கு அது சரியாக தப்பு அந்த இது எதுவுமே தெரியாது. நமக்கு உடனே நம்ம இதில் நம்ம மைண்டில் வர்றது என்ன அப்படின்னா நம்ம எந்திரிச்சு அவங்களுக்கு இடம் கொடுக்கணும். நம்ம வந்து ரெஸ்பெக்ட் த எல்டர்ஸ் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து ஒரு ஒரு பண்பாடு எல்லாத்துக்குமே நம்ம தமிழ் தமிழர்கள் எல்லாத்துக்குமே இருக்க பண்பாடு என்னன்னா முதிய நம்ம வந்து ரெஸ்பெக்ட் த எல்டர்ஸ், நம்மளுடைய வயதில் மூத்தவங்க நம்ம வந்து இது பண்ணணும். இந்த மாதிரி நம்ம உட்காந்துருக்கும் போது யாராச்சும் வந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து எந்திரிக்கணும் அப்படிங்கிறத இந்த விஷயங்களை நமக்கு யாராவது சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா நம்ம அந்த அளவுக்கு சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. பட் நம்ம இது ஏன் பண்ணுறோம் அப்படின்னா எப்பயோ நம்மளுடைய அப்பாவோ நம்மளுடைய அம்மாவோ இல்லை நம்மளுடைய அண்ணனோ இல்லை தம்பியோ யாரோ ஒரு ஆள் வந்து இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. நமக்கு நம்ம குழந்தையா இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த தாக்கம் தான் என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு வந்து வருது. ஸோ அதே மாதிரி நம்ம குடும்பத்துக்கிட்ட இருந்து கற்றுக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா டீம் ஒர்க் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கற்றுப்போம். ஸோ இப்போ உங்கள் ஃபேமிலியில் ஏதாச்சும் ஒரு மேரேஜ் வருது இல்லை ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா உங்கள் ஃபேமிலி மட்டும் சேர்ந்து பண்ணுவாங்களா? இப்போ உங்கள் நீங்கள் இருக்கீங்க, உங்களுடைய சித்தப்பா ஃபேமிலி, சித்தி ஃபேமிலி, இந்த மாதிரி உங்கள் உங்கள் ஃபேமிலி நிறையா ஃபேமிலி இருப்பாங்க இல்லையா? ஸோ இப்போது உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா அதை நீங்கள் மட்டும் சேர்ந்து பண்ணுவீங்களா? கண்டிப்பாக வந்து பண்ண மாட்டீங்க. ஸோ கல்யாணம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், சித்தப்பாவா சித்தப்பாவா நீங்கள் வந்து இந்த வேலையை பார்த்துங்க, நீங்கள் வந்து இந்த வேலையை பார்த்துங்க அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு வேலையும் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு நபர்களுக்கு வந்து பிரித்து கொடுத்து மொத்தமாக அந்த பெரிய விஷயத்தை நம்ம வந்து பார்க்குறோம் பண்ணுறோம் இல்லையா? ஸோ இதுக்கு பேர் என்ன டீம் ஒர்க். ஸோ அப்போ அந்த டீம் ஒர்க் அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து ஃபேமிலியிலேருந்து கற்றுக்கிறோம். இந்த மாதிரி நிறையா பாசிட்டிவ் நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். ஸோ நம்ம பாசிட்டிவ் நிறையா பாசிட்டிவ் வேல்யூஸ் வந்து நம்ம குடும்பத்துக்கிட்ட இருந்து கற்றுக்குறோம். ஸோ அதே மாதிரி நம்ம சொசைட்டிக்கிட்ட நம்ம ஃபேமிலிக்கிட்டேருந்து கற்றுக்கிற ஒரு நெகட்டிவ் வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேட்ரியார்கி அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ பொதுவாக ஜென்ரலாக சொல்கிறேன்னா ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை. ஸோ பொதுவாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் எல்லா நம்மளுடைய ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது அப்படின்னா பேட்ரியார்கி முறையாக தான் இருக்குது. ஸோ ஆணாதிக்க சமூகமாக தான் இருக்குது. ஸோ வீட்டில் யார்கிட்ட வந்து எல்லா ரைட்ஸ் இருக்கும், ஒரு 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 பர்டிகுலர் ஒரு பொருள் வாங்கணும்னாலும் சரி, இல்லை ஒரு ஃபினான்ஷியலாக பெரிய டிசிஷன் எடுக்கணும்னாலும் சரி, யார் எடுப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் அப்பா தான் வந்து எடுப்பாங்க. ஸோ இப்போது நிறையா மாறிட்டு இருக்குது. பட் நான் சொல்கிறது வந்து இன்னுமே சில சில ஃபேமிலியில் இந்த பேட்ரியார்கி வந்து இருக்க தான் செய்யுது, நம்ம மறுக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ அப்போது இந்த பேட்ரியார்கி அப்படிங்கிற ஒரு விஷயம், ஆணாதிக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம எங்கே இருந்தால் ஃபாலோ எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபேமிலி கிட்ட இருந்தால் நம்மக்கிட்ட அப்படியே அடாப்ட் ஆகுது. ஸோ நம்மளும் நாளைக்கு என்ன பண்ணுறோம், நம்மளும் அதே மாதிரி ஒரு ஆணாதிக்கவாதியாக வந்து வர்றதுக்கு இந்த ஃபேமிலி ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்கு. ஸோ அப்போது நம்ம ஃபேமிலி கிட்ட இருந்து என்ன பண்ணுறோம், நம்ம பாசிட்டிவான விஷயங்களையும் எடுத்துக்கிறோம், நெகட்டிவான விஷயங்களையும் எடுத்துக்கிறோம். ஸோ அதனால ஃபேமிலி அப்படிங்கிறது தான் ஒரு மனிதனுடைய அந்த எத்திக்ஸ், ஸோ அவனுக்கான அந்த எத்திக்ஸ் என்ன அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதுல முக்கியமான ரோல் வந்து யார் ப்ளே பண்ணுறா, எத்திக்ஸ் ஃபேமிலி வந்து ப்ளே பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து எத்திக்ஸை தீர்மானிக்கிற விஷயம், ஒரு சமூகத்தில் எது சரி எது தப்பு அப்படிங்கிற அந்த எத்திக்ஸை தீர்மானிக்கிற விஷயத்த யார் பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிலீஜியன் வந்து பண்ணுறாங்க. யார் பண்ணுறா? மதம் வந்து பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த எத்திக்ஸ்க்கான அந்த ஃபண்டமெண்டல் ஃப்ரேம் ஒர்க் இல்லையா, அந்த அடிப்படை கட்டமைப்பு, எத்திக்ஸ்க்கான அந்த பேஸ் போடுறது யார் அப்படின்னா ரிலீஜியன் தான் வந்து எத்திக்ஸ்க்கான பேஸ் வந்து போடுறாங்க. ஓகேங்களா? ஸோ எது வந்து சரி எது தப்பு அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதுல ரிலீஜியன் மதம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்ணுறாங்க. ஸோ இதில் முதல்ல சொன்னோம் அப்படின்னா ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு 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 கோட்பாடுகள் இருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி தான் பண்ணணும், இது வந்து சரி, இது வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உலகத்தில் உள்ள எல்லா மதத்துக்குமே ஒரு கோட்பாடுகள் இருக்கும். ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு ஹோலி புக் இருக்கு இல்லையா? ஸோ ஒவ்வொரு மதத்தோடைய அந்த புனித நூல். இப்போது நீங்கள் கிறிஸ்டின் எடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து பைபிள், அதே மாதிரி ஹிந்துஸ்ன்னு எடுத்துட்டிங்கன்னா பகவத்கீதா, அதே மாதிரி முஸ்லீம்ஸ்னால் குரான். இந்த மாதிரி ஒவ்வொரு மதத்துக்குமே வந்து பைபிள் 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 மாதிரியான ஒரு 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 மத நூல்கள் வந்து இருக்குது, ஒரு ஹோலி புக்ஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ஹோலி புக்ஸ்லலாம் எதை தான் எதை பற்றி தான் வந்து மெயின் மெயினாக சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த ஹோலி புக்ஸில் எல்லாத்தையுமே எதை பற்றி தான் இருக்கும், எது சரி எது தவறு. நீங்கள் பைபிள் எடுத்து படிச்சீங்க அப்படின்னா பைபிளில் ஒரு மனிதன் எப்படி நடந்துக்கணும், எப்படி நடந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்த ஜென்மத்திலேயோ இல்லை உங்களுக்கு வந்து ஹெவனில் வந்து உங்களுக்கு வந்து நன்மை கிடைக்கும், எது எதுக்கு வந்து தீமை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லா புக்குமே நீங்கள் வந்து குரான் எடுத்துக்கோங்க, பைபிள் எடுத்துக்கோங்க, அதே மாதிரி வந்து சீக்கோட புனித நூலான இந்த மாதிரி எல்லா நூல்களையும் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எந்த நூல் எடுத்தாலும் குரு கிரந்த் சாஹிப் இந்த மாதிரி எந்த நூல்கள் எடுத்தாலும் அதில் சொல்லியிருக்கப்படக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா மனிதர்களுக்கான ஒரு கைடு தான் அது. ஓகேங்களா? மனிதர்களுக்கான கைடு, எது வந்து சரி எது தப்பு, நீ வந்து இந்த விஷயம் பண்ண அப்படின்னா உனக்கு வந்து நன்மை, ஓகேங்களா? இந்த விஷயம் பண்ண அப்படின்னா உனக்கு வந்து நன்மை கிடைக்கும். அதே மாதிரி நீ இந்த விஷயம் பண்ண அப்படின்னா உனக்கு வந்து அந்த உலகம் முடிஞ்சதுக்கப்புறமா உனக்கு வந்து தீமை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி, தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு பேர் தான் என்னென்னா இந்த எத்திக்ஸ் புக்கு. ஸோ அப்போது நம்ம நம்மளுடைய ரிலீஜனில் ஒவ்வொரு ரிலீஜனில் இருக்கக்கூடிய இந்த ஹோலி புக் மத சார்ந்த நூல்கள் இருக்கு இல்லையா, அது என்னதை தான் போதிக்குது, நமக்கு வந்து எத்திக்ஸை தான் வந்து போதிக்குது. ஸோ அதுக்கடுத்து எத்திக்ஸில் இந்த ரிலீஜனை பொறுத்த இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ஒவ்வொரு ரிலீஜனுக்கும் ஒரு சடங்குகள் சம்பிரதாயங்கள் இருக்கும். ஓகே, இருக்கா இல்லையா? ஒவ்வொரு ரிலீஜனுக்குமே வந்து ஏதோ ஒரு சடங்குகள் சம்பிரதாயங்கள் வந்து நம்ம வச்சுருப்போம். ஸோ இந்த சடங்குகள் சம்பிரதாயங்களை பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், இந்த எல்லா சடங்கு சம்பிரதாயம் வந்து நமக்கு வந்து என்ன நல்ல விஷயங்களை போதிக்கிற மாதிரி இருக்கும், கெட்ட விஷயங்களை வந்து தடுத்து நமக்கு நல்ல விஷயங்கள் வந்து போதிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உதாரணமாக வந்து நீங்கள் புத்திசத்தை எடுத்துட்டீங்க அப்படின்னா புத்திசத்தோட முக்கியமான கோட்பாடு நான் வயலன்ஸ். ஸோ அஹிம்சை அப்படிங்கிறது புத்திசத்தோட முக்கியமான கோட்பாடாக இருக்குது. ஸோ எல்லா புத்தர்களும் எப்படி தான் வாழணும், புத்த மதத்தை சார்ந்தவங்க அஹிம்சையை அஹி அஹிம்சையோட தான் வந்து வாழணும். ஓகேங்களா? ஸோ நான் வயலன்ஸோட தான் வாழணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் முஸ்லீம்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஜக்காத் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்படின்னா என்ன அப்படின்னா அவங்க கிட்ட இருக்க ஒரு ஒரு நூறுரூவா வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த நூறுரூவாலேருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு ரெண்டரை பர்சன்டேஜ் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து உதவணும். யார் யாரெல்லாம் வந்து ஏழைகளாக இருக்காங்களோ அந்த மாதிரி ஏழைகளுக்கு வந்து அவங்களுடைய பணக்காரர்கள் வந்து அவங்களுடைய பணத்தை வந்து உதவணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஸோ அதே மாதிரி கிறிஸ்டியானிட்டிலையும் இருக்குது. அதே மாதிரி ஹிந்துசத்துலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீ கடமை செய் பலனை எதிர்பார, இந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு மதத்தோடைய அந்த கோட்பாடுகளுமே எதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அந்த கோட்பாடுகள், அதே மாதிரி அந்த மதத்தோட ரிச்சுவல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மதத்துடைய வழிபாடுகள், இதெல்லாமே எதை பேஸ் பண்ணி தான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எத்திக்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ நம்ம ஹிந்துசத்தில் வந்து அன்னதானம் வழங்குறது, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள், தான தர்மங்கள் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா ரிலீஜன் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரிலீஜனுடைய சடங்குகள் சம்பிரதாயங்கள் இருக்குல்ல, அது என்ன பண்ணும் அப்படின்னா மனிதனை வந்து நல்லதை செய்கிறதை நோக்கி ஏவும். ஸோ நன்மை, நீ வந்து இந்த விஷயங்கள் நல்ல விஷயங்களை பண்ணு, நீ வந்து சரியான விஷயங்களை பண்ணு அப்படிங்கிறத இது பண்ணும். அதே மாதிரி நீ தப்பான விஷயத்தை வந்து பண்ணிடாத அப்படிங்கிற மாதிரி வந்து மதம் என்ன பண்ணும், மதத்தோடைய அந்த சடங்குகள் சம்பிரதாயங்கள் எல்லாமே வந்து மனிதனை வந்து தடுக்கும். ஸோ அப்போது இந்த மதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்ணுது. ஸோ மதம் அப்படிங்கிறது ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒவ்வொரு மதம் இருக்கும். இப்போ இந்தியா அப்படின்னா இந்தியாவிலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு எட்டு மதங்கள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிக்கு போனீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு மதம் இருக்குது. அதே இது நீங்கள் யூரோப் போனீங்க அப்படின்னா அங்கே ஒரு மதம். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒவ்வொரு மதம் இருக்கு இல்லையா. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரிலீஜனை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ரிலீஜனை ஃபாமர ரிலீஜனை ஃபாலோ பண்ணுற பீப்புள் வந்து ஒரு சமூகமாக மாறுறாங்க, ஒரு சொசைட்டியாக மாறி அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கான அந்த எத்திக்ஸ், அவங்களுக்கான அந்த அறநெறிகள் என்ன, எது சரி எது தப்பு அப்படிங்கிறத அவங்க வந்து தீர்மானிச்சுக்கிறாங்க. அவங்க வந்து இது பண்ணி அவங்க அந்த சொசைட்டிக்கான எத்திக்ஸ் வந்து உருவாக்கிக்கிறாங்க. ஸோ அப்போது இந்த சமயத்தில் நமக்கு என்ன இதாக இருக்குது, இந்த ரிலீஜன் அப்படிங்கிறது நமக்கு இந்த எத்திக்ஸ்க்கான ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. எத்திக்ஸ் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதுல முக்கியமான விஷயங்களாக வந்து இருக்குது. ஸோ இதை பற்றி கூட தனியாக உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எத்திக்ஸ் எத்திக்ஸை எப்படி வந்து ரிலீஜன் டிட்டர்மைன் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி இது பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஒவ்வொரு ரிலீஜன்லேயும் உள்ள நன்மையான விஷயங்கள், ஸோ ஒவ்வொரு ரிலீஜன்லேயும் உள்ள எத்திக்கல் திங்ஸ் இருக்குல்ல, எல்லா ரிலீஜன்லேயுமே இந்த எத்திக்ஸ் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த ரிலீஜனாக இருக்கட்டும் எல்லா ரிலீஜன்லேயுமே வந்து நல்ல விஷயங்கள். ஸோ அந்த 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 ரிலீஜனை ஃபாலோ பண்ணுற மனிதர்கள் நம்ம தான் என்ன பண்ணுறது இல்லை, அந்த விஷயத்தை சரியாக ஃபாலோ பண்ணுறது இல்லை. பட் ரிலீஜன் வந்து எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா நல்ல விஷயங்கள். ஸோ எல்லா ரிலீஜன்லேயுமே நல்ல விஷயங்கள் இருக்கும். ஸோ அந்த அதுக்கான எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. ஹிந்து ஹிந்துசமா, ஸோ அதில் என்ன நல்ல விஷயங்கள், புத்திசமா அதில் இருக்க என்ன ஃபிலாசபி வந்து நல்ல விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்தியாவில் உள்ள முக்கியமான ரிலீஜனில் ஒவ்வொரு ரிலீஜன்லேயும் உள்ள ஒவ்வொரு நல்ல விஷயங்கள் அந்த மத கோட்பாட்டிலிருந்து இந்த இந்த இது இது சொல்லியிருக்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்து வச்சுங்க. ஸோ அதுக்கு நான் சில எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அதை வந்து பாருங்கள். ஸோ இப்போ புத்திசம்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா புத்திசம் என்ன பண்ணுறாங்க, ஸோ மிடில் பாத். ஸோ இந்த மிடில் பாத் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாகவும் போகாமல் ரொம்ப இதாகவும் போகாமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மிடில் பாத் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அதே இது ஹிந்துசம் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஹிந்துசத்தில் வந்து டாலரன்ஸ், அதே மாதிரி வந்து அந்த வாசுதேவ குடும்பகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நம்ம இவர் சொல்லியிருப்பார் இல்லையா, கணியன் பூங்குன்றனார். அதே மாதிரி யாதும் ஊரே யாவரும் கேளீர், இந்திய அந்த வாசுதேவ குடும்பம் அப்படிங்கிறது ஹிந்துசத்தில் ரொம்ப முக்கியமான ஃபிலாசபி. ஸோ அந்த ஃபிலாசபி படி உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாமே வந்து ஒரு ஒரே தான், உலகம் அப்படிங்கிறது ஒரு ஃபேமிலி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு பேர் தான் வந்து வாசுதேவ குடும்பம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஹிந்துசத்துலேயும் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இஸ்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா இஸ்லாம் வந்து அதிகமாக பீஸ் அப்படிங்கிற விஷயத்தை வந்து இது பண்ணுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கு இல்லாதவங்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து இஸ்லாம் வந்து ப்ரொமோட் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து ப்ரொமோ ஒவ்வொரு ரிலீஜனும் என்ன பண்ணுது அப்படின்னா ஏதோ ஒரு நன்மையான விஷயங்கள் வந்து நமக்கு வந்து ப்ரொமோட் பண்ணுது. ஸோ அந்த விஷயங்கள் நான் டிஸ்பிளேல வரும். ஸோ அதை பார்த்து நீங்கள் வந்து நோட்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அப்போது நம்ம இதுவரை என்ன பண்ணியிருக்கோம், எத்திக்ஸை தீர்மானிக்கிற காரணிகளில் நம்ம இரண்டு காரணிகளை வந்து பார்த்துருக்கோம். ஸோ முதல்ல எப்படி ஃபேமிலி, எப்படி வந்து குடும்பம் எத்திக்ஸை தீர்மானிக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துருந்தோம். ஸோ அடுத்து இரண்டாவதுல பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ரிலீஜியன், எப்படி வந்து நம்மளுடைய மதங்கள் எத்திக்ஸை தீர்மானிக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து பார்த்துருக்கோம். ஓகேங்களா? அது ரெண்டையும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து மூணாவது விஷயத்தை நம்ம போகலாம். ஸோ அடுத்து மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா சட்டம். ஸோ எத்திக்ஸை தீர்மானிக்கிறதுல இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணுறது யார் அப்படின்னா சட்டம். ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு சட்டம் இருக்கியா. இப்போ இந்தியான்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய அந்த பேசிக்கான சட்டம் இது, நம்மளுடைய ஃபண்டமெண்டல் லா ஆஃப் the லேண்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம இந்தியாக்கான ஃபண்டமெண்டல் லா எது அப்படின்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் கே இனிமேல் நிறையா கேள்விகள் கேட்குறேன், அந்த கேள்விகளுக்கு நீ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுடைய செஷன் வந்து இன்ட்ராக்டிவாக இருக்கும். ஸோ இல்லாட்டி நான் மட்டுமே பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கான இந்த இப்போ கேள்வி என்ன அப்படின்னா நம்ம இந்தியாவுடைய fundamental law of the land. So நம்ம இந்தியாவுடைய ஃபண்டமெண்டல் லா எது? ஸோ நிறையா சட்டங்கள் இருக்குது, ஆனால் நம்மளுடைய அடிப்படையான சட்டம், நம்மளுடைய இந்தியாவுடைய ஃபண்டமெண்டல் லா எது அப்படிங்கிறத மட்டும் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா இந்தியாவுடைய ஃபண்டமெண்டல் லா அப்படிங்கிறது என்ன? கான்ஸ்டிடியூஷன். ஸோ இந்தியாவுடைய ஃபண்டமெண்டல் லா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிடியூஷன். ஸோ நீங்கள் நம்மளுடைய அரசியலமைப்பு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் எக்கச்சக்கமான எத்திக்கல் ஃபிலாசபிஸ் இருக்குது, எக்கச்சக்கமான வேல்யூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம பிரியாம்பிளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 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 வேல்யூஸ் அடங்கின ஒரு பொக்கிஷம் தான். ஸோ என்ன அதில் என்ன பார்த்தீங்க அப்படின்னா நிறையா விஷயங்கள். ஸோ ஒவ்வொரு மனிதனுக்கும் ஈக்குவாலிட்டி, லிபர்ட்டி, ஃபெட்டர்னிட்டி, ஜஸ்டிஸ், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஸோ இந்த மாதிரி நம்ம கான்ஸ்டிடியூஷன் முழுக்கவே பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான எத்திக்கல் வேல்யூ வந்து இருக்குது. ஸோ அப்போது கான்ஸ்டிடியூஷன் வந்து ஃப்ரேம் பண்ணிட்டாங்க. இந்தியாவுக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு கான்ஸ்டிடியூஷன் வந்து ஃப்ரேம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்போது இந்தியாவில் உள்ள மக்கள் எல்லாமே என்ன பண்ணணும், அந்த கான்ஸ்டிடியூஷனோ அந்த லாவோ என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கோ அதைப்படி தான் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து தீர்மானிச்சுக்கணும். இப்போது சட்டம் வந்து ஒரு விஷயத்த சரின்னு சொல்லுது அப்படின்னா அந்த விஷயத்த நம்ம வந்து பண்ணணும். இல்லை சட்டம் வந்து ஒரு விஷயத்த தப்புன்னு சொல்லுதுன்னா அந்த விஷயத்த நம்ம வந்து பண்ணக்கூடாது. ஓகேங்களா? இப்போது திருடுறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் சட்டம் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணக்கூடாது, திருடக்கூடாது. அதே மாதிரி வந்து பெண்களை தவறான முறையில் வந்து பார்க்குறது அப்படிங்கிற டிரெகேட்டரி ஆஃப் உமன் சொல்லுவாங்க. பெண்களை வந்து கண்ணிக்குறைவாக நடத்துறதோ இல்லை தவறான முறையில் பார்க்குறதோ நம்ம அரசியலமைப்பில் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணக்கூடாது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம பண்ணக்கூடாது. அப்போது இந்த லா சட்டம் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா provide a formal structure for accepted behaviour in a society. ஓகேங்களா? என்ன பண்ணுது, ஒரு சமூகத்தில் ஏற்றுக்கொள்ளத்தக்க நடைமுறைகள் என்னென்ன, சட்டம் என்ன பண்ணுது, நம்மளுடைய இந்த ஒரு சமூகத்தில் ஏற்றுக்கொள்ளத்தக்க நடைமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து சட்டம் சொல்லுது. அதே மாதிரி வந்து offering a legal framework for ethical consideration, அதே மாதிரி முறையான கட்டமைப்பு சட்டங்களை வழங்குது. ஸோ சட்டம் என்ன பண்ணுது அப்படின்னா வெறும் இதுதான் சரி இதுதான் தப்பு அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டு விடாமல் நீ இந்த தப்பை மீறுற, இந்த தப்பு பண்ணுற அப்படின்னா உனக்கான தண்டனைகள் என்ன. ஓகேங்களா? ஸோ நார்மலாக எத்திக்ஸில் என்ன பண்ண மாட்டாங்க, எத்திக்ஸில் வந்து நீ வந்து அந்த தப்பு பண்ணிட்ட அப்படின்னா உன்னை வந்து தண்டிக்கிறது அந்த மாதிரி வந்து தண்டிக்க மாட்டாங்க. ஆனால் லாவில் வந்து எது சரி எது தப்பு அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. சொல்லிட்டு நீ அந்த விஷயத்தை வந்து மீறுற, நீ அந்த விஷயத்தை வந்து பின்பற்றாமல் இருக்க, நீ வந்து அந்த விஷயத்தை மீறுற அப்படின்னா உன் மேலே நாங்கள் வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம், உனக்கு வந்து ஃபைன் போடுறதோ இல்லை ஜெயில் தண்டனை கொடுக்குறதோ வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா. ஸோ அப்போது ஒரு ஒரு சொசைட்டியோடைய அப்போது இப்போ இப்போ இந்தியா அப்படிங்கிற சொசைட்டிக்கு வந்து நமக்கு என்ன இருக்குது, நம்ம கான்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதனால நம்ம இந்தியாவோட மக்களுக்கு எல்லாமே வந்து அந்த கான்ஸ்டிடியூஷனில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து எத்திக்ஸ் வச்சிருப்போம். இந்த மாதிரி வந்து ஈக்குவாலிட்டி இருக்கணும், சமத்துவமாக நடத்தணும், நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஒரு நபர் வந்து அந்த ஜாதிய முறையில் வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏற்றத்தாழ்வு வந்து பார்க்கக்கூடாது. ஸோ அதே மாதிரி நம்ம வந்து இன்டெகிரிட்டி, ஸோ ரெண்டு சமூகத்துக்கு இடையில நம்ம வந்து கலவரம் உண்டு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிற நம்ம அரசியல் நம்மள சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் இந்தியாவில் நீங்கள் வந்து ஏற்றத்தாழ்வு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து அறம் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் வந்து இரண்டு கம்யூனிட்டிக்கு இடையில, இரண்டு மதத்துக்கு இடையிலையோ இல்லை இரண்டு சாதிக்கு இடையிலையோ சண்டை மூட்டுறீங்க அப்படின்னா அது வந்து எத்திக்கல் வந்து கிடையாது. ஸோ அப்போது இந்த இந்த நம்மளுடைய சட்டங்கள், நம்மளுடைய அந்த கான்ஸ்டிடியூஷன் மாதிரியான சட்டங்களும் என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளுடைய ஒரு ஒரு சமூகத்துடைய எத்திக்ஸ் வந்து தீர்மானிக்குது. ஓகேங்களா. ஸோ முதல் காரணம் என்ன, முதல் என்ன, நம்ம வந்து ஃபேமிலி பார்த்தோம். ஸோ அதுக்கடுத்து வந்து எப்படி ரிலீஜன், எப்படி வந்து மதம் வந்து எத்திக்ஸை தீர்மானிக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துருந்தோம். ஸோ அடுத்து மூணாவது முறையாக பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா லா. ஸோ எப்படி சட்டம் வந்து ஒரு விஷயத்தை தீர்மானிக்குது, எப்படி வந்து சட்டம் வந்து ஒரு சமூகத்தோட எத்திக்ஸை தீர்மானிக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். ஸோ சட்டம் என்ன சொல்லுதோ அதை பேஸ் பண்ணி தான் என்ன பண்ணுவாங்க, மக்கள் வந்து வாழ்வாங்க. ஏன்னா மக்களுக்கு வந்து ஒரு பயம் ஏற்படுது இல்லையா, நான் இந்த சட்டத்தை மீறிட்டேன் அப்படின்னா நான் தண்டிக்கப்படுவேன் அப்படிங்கிற மாதிரி மக்களுக்கு என்ன பண்ணுது, மக்களுக்கு வந்து ஒரு பயம் வந்து ஏற்படுறதுனால மக்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த சட்டத்தை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போது நாளடைவில் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண என்ன ஆகுது அப்படின்னா அந்த சமூகத்தோடைய அறநெறியாக மாறுது. அந்த சட்டம் வந்து என்ன ஆகுது, அந்த சட்டமே வந்து மா நாளடைவில் மக்களுடைய அறநெறியாக வந்து மாறுது. அப்போது மூணாவது என்ன, சட்டம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு முக்கியமான காரணியாக வந்து இருக்குது. ஸோ அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்ச்சர். ஸோ கலாச்சாரம். ஸோ கல்ச்சர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கலாச்சாரம் நமக்கு தெரியும். ஸோ இப்போ தமிழ் கல்ச்சர் இருக்குது, அந்த மாதிரி நிறையா கல்ச்சர் இருக்குது இல்லையா. கல்ச்சர் அப்படிங்கிறது என்ன, நம்மளுடைய கலாச்சாரம், பண்பாடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம் இல்லையா. அந்த கலாச்சாரம், பண்பாடு, இந்த விஷயங்களும் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த சமூகத்தோடைய எத்திக்ஸ், அறங்கள் என்ன, அறநெறிகள் என்ன அப்படிங்கிறத வந்து தீர்மானிக்குது. ஓகேங்களா. ஸோ இந்த கல்ச்சர் என்ன பண்ணுது அப்படின்னா it defi it defines certain behaviour acceptable and others is unacceptable. ஒரு இந்த சமூகம் என்ன சொல்லுது, இந்த கல்ச்சர் கலாச்சாரம் என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு சில விஷயத்தை வந்து அங்கே அங்கீகரிக்கப்பட்டதாகவும் இன்னும் சில விஷயங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாததாகவும் வந்து கல்ச்சர் வந்து சொல்லுது. ஓகேங்களா. இது சில நடத்தைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் மற்றவை ஏற்றுக்கொள்ள முடியாததாகவும் வரையறுக்கிறது. ஸோ ஒரு சில விஷயத்தை என்ன பண்ணுது இந்த கல்ச்சர், கலாச்சாரம் வந்து இதெல்லாம் சரி, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளலாம், இந்த சமூகத்தில் ஏற்றுக்கொள்ளலாம், அதே மாதிரி இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுது. ஸோ அதே மாதிரி இந்த கல்ச்சர் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இந்த கல்ச்சரில் எது ச எது சரி எது தப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு கல்ச்சருக்கும் வந்து வேரி ஆகும். ஒவ்வொரு கல்ச்சருக்கும் வந்து என்ன ஆகும், வேரி ஆகும். இப்போது நீங்கள் இந்தியா எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்தியாவில் நம்ம ஒரு குப்பையை பொது இடத்துல போடுறத நம்ம வந்து என்ன பண்ண மாட்டோம், அந்த அளவுக்கு ஒரு பெரிய குற்றமாக வந்து நம்ம பார்க்குறது கிடையாது. ஓகேங்களா? ஸோ ஒரு ஒரு நம்ம நம்ம ஒரு சாக்லேட் சாப்பிட்றோம், சாக்லேட் சாப்பிட்டு அந்த சாக்லேட் பேப்பரை அந்த சாக்லேட் சாப்பிட்டு சாக்லேட் பேப்பரை நம்ம வந்து கீழே போடுறோம் அப்படின்னா அது வந்து யாருமே வந்து அதுக்கான அதுக்கான ஒரு கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறது கிடையாது. ஐயோ நான் இந்த இந்த தப்பு பண்ணுறேனே, மித்த நிறையா தப்புக்கள் பண்ணால் நம்ம வந்து ஃபீல் பண்ணுறோம் இல்லையா? ஆனால் இந்த சாக்லேட் பேப்பரை நம்ம வந்து சாப்பிட்டு கீழே போடுறோம், ஒரு பொது இடத்துல போடுறோம் அப்படின்னா அதுக்காக நம்ம வந்து பெருசாக வருத்தப்படுறது கிடையாது. அதே மாதிரி பொது இடத்த தூய்மை அசுத்தப்படுத்துறது நம்ம வந்து பெருசாக வரு வருத்தப்படுறது கிடையாது. குப்பை போடுறதுலேருந்து இந்த மாதிரி விஷயத்தில் நம்ம வருத்தப்படுறது கிடையாது. ஸோ அப்போது நம்மளுடைய கல்ச்சர் எப்படி ஃபார்ம் ஆயிடுச்சு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதான ஒரு விஷயமா வந்து ஆயிடுச்சு. ஆனால் நீங்கள் ஜப்பான் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஜப்பானுடைய கல்ச்சரில் இந்த தூய்மைக்கு ரொம்ப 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 ஒரு முக்கிய முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக கத்தாரில் வந்து வேர்ல்டு கப் போட்டி, ஃபுட்பாலுக்கான வேர்ல்டு கப் போட்டி வந்து நடந்துச்சு. என்ன நடந்துச்சு? கத்தாரில் ஃபுட்பாலுக்கான வேர்ல்டு கப் போட்டி வந்து நடந்துச்சு. அதில் ஜப்பான் நல்லா நல்லா விளாண்டாங்க. ஸோ ஒரு ரெண்டு மூணு போட்டிகள் வெற்றி பெற்று அடுத்தடுத்த ரவுண்டுக்கு வந்து போனாங்க. ஸோ இதில் ஜப்பான் வந்து கடைசி கடைசி போட்டி வந்து விளாட்றாங்க. ஜப்பானுடைய கடைசி போட்டி, அந்த போட்டியில் வந்து தோற்று போயிடுறாங்க. ஜப்பானில் வந்து தோற்று போயிடுறாங்க. ஸோ அப்போது அந்த தோற்று போன இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டீம், ஜப்பானும் இன்னொரு ஒரு டீம் வந்து விளாட்றாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த போட்டியில் ஸோ ஜப்பானுடைய ஃபேன்ஸும் இருக்காங்க, இன்னும் இன்னொரு அணியோட ஃபேன்ஸும் வந்துருக்காங்க. ஸோ இதில் அந்த போட்டி முடிஞ்சு போனோன்னே போகும்போது போட்டி முடிஞ்சு இன்னொரு அணி, அந்த எதிரணி இருக்கு இல்லையா, அந்த எதிரணியுடைய வீரர்கள் வந்து எல்லாருமே, வீரர்கள் கிடையாது, எதிரணியுடைய அந்த ரசிகர்கள் எல்லாமே வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த போட்டி முடிஞ்சதுக்கப்புறமா அவங்க வந்து கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் இந்த ஜப்பானிய மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த போட்டி முடிஞ்சதுக்கப்புறமா அந்த கிரவுண்டில் அந்த கிரவுண்டில் ஸ்டேடியத்தில் என்னென்னலாம் வந்து குப்பைகள், அந்த வாட்டர் பாட்டில், இந்த மாதிரி என்ன விஷயங்கள்லாம் இருந்துச்சோ அது எல்லாத்தையுமே வந்து சுத்தம் பண்ணிவிட்டு அவங்க வந்து போகிறாங்க. அவங்க அந்த போட்ட குப்பைகள் எல்லாமே எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அவங்க வந்து போகிறாங்க. ஸோ அப்போது ஏன்னா அதை வந்து அவங்க நாட்டில் ஒன்றும் நடக்கல. ஸோ ஜப்பானில் வந்து இந்த போட்டி நடக்குது, எங்கே நடக்குது? கத்தாரில் வந்து போட்டி நடக்குது. ஸோ ஜப்பானியர்கள் இங்கேருந்து கத்தாருக்கு போட்டி பார்க்க போயிருக்காங்க. ஸோ என்னதான் வந்து அவங்க அவங்களுடைய நாட்டிலிருந்து ஜப்பான்லேருந்து வெளிநாட்டுக்கு போனாலும் அவங்களுடைய கலாச்சாரத்தை வந்து ஃபார்ம் நல்லா ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ ஒழுக்கம் அப்படிங்கிறது, அதே மாதிரி வந்து இப்போ தூய்மை, பொது இடத்துல குப்பை போடக்கூடாது அப்படிங்கிறது ஜப்பானில் கடைபிடிக்கிற ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதை என்ன பண்ணுறாங்க, அவங்க வேற ஒரு இடத்துக்கு போகும்போதும் அதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இப்போ அந்த ஃபுட்பால் ஸ்டேடியத்தில் அவங்க குப்பை போட்டு போகிறதுனால அவங்கள யாரும் தண்டிக்க போகிறது கிடையாது. ஏன்னா நார்மலாக நடக்கிறது ஸ்டேடியத்தில், தேட்டரில் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம நான் யூஸ் பண்ணுற பொருட்கள், நம்ம வாட்டர் பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை அப்படியே போட்டு போகிறது, இல்லை ஜூஸ் குடிச்சோம் அப்படின்னா அந்த கேனை அப்படியே என்ன பண்ணுறோம், அந்த பொது இடத்துலேயே போட்டு போகிறது அப்படிங்கிறது இது வந்து ஒரு ஒரு புதிய புதிய விஷயம் வந்து கிடையாது. ஆனால் ஜப்பானிய மக்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து இந்த அந்த அவங்க வந்து இப்படி போட்டு போனதுக்காக அவங்கள யாருமே வந்து தண்டிக்க போகிறது கிடையாது. ஆனால் அவங்களுடைய கலாச்சாரத்தை கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா கலாச்சாரம் அப்படிங்கிறது ஒரு மனிதன் மேலே மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுது. நம்ம பண்ணி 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 என்ன ஆகும், நமக்கு அது அப்படியே வந்து ஹேபிட்டாக மாறிடும். ஸோ இதனால தான் ஜப்பானியர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ இது நீங்கள் எக்ஸாம்பிள் எழுதலாம். இந்த மாதிரி கத்தாரில் நடந்த போட்டியில் ஜப்பான் ஜப்பான் சிட்டிசன்ஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த போட்டி முடிஞ்சு போகும்போது அவங்க போட்ட குப்பைகளையும் சேர்த்து எடுத்துகிட்டு போனாங்க, வெளியே எடுத்துகிட்டு போய் தூய்மை பண்ண க்ளீன் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து கொடுத்து இது பண்ணலாம். அப்போது ஒவ்வொரு கலாச்சாரத்துக்கும், ஸோ ஒவ்வொரு கலாச்சார ஒவ்வொரு கல்ச்சருக்கும் என்ன ஆகுது அப்படின்னா இது சரி எது தப்பு அப்படிங்கிறது வந்து மாறுது. அது மெயினாக அது எதை பேஸ் பண்ணி அப்படின்னா அந்த அந்த சமூகம் வந்து எந்த அளவுக்கு கல்வியோடு இருக்காங்க, எந்த அளவுக்கு நாலேஜோடு இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து மாறும். இன்னும் நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, சார் ஆஸ்திரேலியாவில் ஆஃப்ரிக்கா. ஸோ ஆஃப்ரிக்காவில் ரொம்ப பின்தங்கிய நாடுகள் நிறைய நாடுகள் வந்திருக்காங்க. ஸோ அந்த நாடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபீமேல் ஜெனிட்டல் மியூட்டேஷன் அப்படிங்கிற ஒரு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு கொடிய பெண்களுக்கு எதிரான ஒரு கொடிய பழக்கம் வந்து பண்ணுவாங்க. நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள், ஃபீமேல் ஜெனிட்டல் மியூட்டேஷன் அப்படிங்கிறதுனா என்ன அப்படிங்கிறத வந்து இது பண்ணுங்கள். ஸோ பெண்களுடைய பிறப்புறுப்பில் ஒரு அதில் வந்து ஒரு இது மாதிரி பண்ணுவாங்க, ஒரு சர்ஜரி மாதிரி சம்திங். அது வந்து ட்ரெடிஷ்னலாக வெறும் இந்த க கல், அதேமாதிரி வந்து இந்த பீங்கான்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரியான விஷயங்கள் வச்சு பெண்களுடைய பிறப்புறுப்பில் வந்து இப்போ எப்படி ஆண்களுக்கு வந்து சில இதில் இதெல்லாம் பண்ணுறாங்களோ அதே மாதிரி பெண்களுடைய பிறப்புறுப்பில் வந்து இது பண்ணுவாங்க. இந்த மாதிரியான ஒரு சமூகமும் வந்து இருக்குது. இதெல்லாம் எதனால் மக்களுடைய கல்வி அறிவை பொறுத்து, ஒரு சமூகத்துடைய அந்த வேல்யூ வந்து எதை பொறுத்து மாறும் அப்படின்னா அந்த சமூகம் எந்த அளவுக்கு கல்வி பெற்ற சமூகமாக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த சமூகத்துடைய எத்திக்ஸ் வந்து மாறும். ஓகேங்களா? ஸோ அடுத்து எத்திக்ஸை தீர்மானிக்கிறதுல ரொம்ப முக்கியமானது வந்து ஃபிலாசபர்ஸ். ஸோ தத்துவவாதிகள் இருக்காங்க இல்லையா, ஃபிலாசபர்ஸ். ஸோ தத்துவவாதிகள். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, தத்துவவாதிகள் மற்றும் சிந்தனையாளர்கள் இருக்காங்க இல்லையா. ஸோ அவங்க ஒரு ஒரு நாட்டோடையோ இல்லை ஒரு சொசைட்டியோடைய எத்திக்ஸை இது பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் வந்து ப்ளே பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு நம்ம யாராக சொல்லலாம் அப்படின்னா இந்தியாவில் உருவான இரண்டு மதங்களை சொல்லலாம். இந்தியாவுடைய ரெண்டு முக்கியமான தத்துவவாதிகள், இந்தியாவுடைய ரெண்டு முக்கியமான ஃபிலாசபர்ஸ் அண்ட் திங்கர்ஸ் வந்து நம்ம சொல்லலாம். ஸோ அவங்க யார் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ நான் யாரை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியாவுடைய ரெண்டு முக்கியமான, ஸோ அவங்க தான் வந்து நீங்கள் ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்பீங்க இல்லையா, ஃபிஃப்த் சென்ச்சுரி பிசியில் அவங்க தான் வந்து இந்த நம்ம தத்துவங்கள் எல்லாமே வந்து கொண்டு வராங்க. இப்போ நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்க முக்கியமான தத்துவங்கள் எல்லாமே நம்ம அவங்ககிட்ட இருந்து எடுத்தது தான். ஸோ அவங்க வேறு யாரும் கிடையாது, மகாவீரர், புத்தர். ஸோ கௌதம புத்தர், அதுக்கப்புறம் மகாவீரர், இந்த மாதிரியான ஃபிலாசபர்ஸ் இருக்காங்க இல்லையா. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, சில விஷயங்களை ஆராய்ஞ்சு ஸ்டடி பண்ணி இதெல்லாம் சரி, இதெல்லாம் தப்பு, இது ஏன் சரி, இது ஏன் தப்பு அப்படிங்கிறத இந்த மாதிரியான சிந்தனையாளர்கள், இந்த மாதிரியான திங்கர்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதை நாளடைவில் மக்கள் ஏற்றுக்கிட்டு மக்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் மக்கள் வந்து அறநெறிய எத்திக்ஸை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுக்கு மிகச்சிறந்த ஒரு எக்ஸாம்பிள் யார் அப்படின்னா கௌதம புத்தர் மற்றும் மகாவீரர். ஸோ இவங்க ரெண்டு பேருமே இவங்களுடைய முக்கியமான தத்துவமாக வச்சுக்கிட்டது என்ன அப்படின்னா non violence. So non violence, ahimsa அப்படிங்கிற விஷயத்த வந்து என்ன பண்ணிடுறாங்க, பிற உயிர் உயிர்களை வந்து கொல்லக்கூடாது, யாருக்கும் வந்து துன்பம் ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து அஹிம்சை அப்படிங்கிற கொள்கை கோட்பாடை இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த கோட்பாடுகள் எப்போ உருவாச்சு? ஸோ ஃபிஃப்த் சென்ச்சுரி பிசியில் வந்து இந்த இந்த திங்கர்ஸ் வந்து இந்த விஷயம் விஷயங்கள் வந்து விதைச்சிட்டு போயிட்டாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள் காலகட்டத்தில் நம்மளுடைய மகாத்மா காந்தி அவர்கள் வந்து இந்த கோட்பாடை தான் வந்து அவங்களுடைய ஒரு முக்கியமான கோட்பாடை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இந்தியாவுடைய அந்த சமூகமே என்ன பண்ணுது இன்ன வர இந்த கோட்பாடு. ஸோ இந்தியாவில் வந்து ஒரு உயிரை கொல்றது தப்பா சரியா நீங்கள் யார்கிட்ட போய் கேட்டிங்கன்னா என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே வந்து தவறுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வந்து அஹிம்சா அப்படிங்கிற ஒரு கொள்கையினால் உள்ள தாக்கம், மகாவீரர், கௌதம புத்தர், இந்த மாதிரி நிறையா ஃபிலாசபர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாமே சொன்ன பேசிக் கான்செப்ட் என்னென்னவோ, ம மகாவீரர் இருக்கட்டும், அதேமாதிரி வந்து கௌதம புத்தராக இருக்கட்டும், இல்லை குருநானக்கா இருக்கட்டும், இல்லை கபீரா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறையா ஃபிலாசபர். அதே மாதிரி இந்தியா தமிழ்நாட்டில் எடுத்துட்டிங்க அப்படின்னா வைகுண்ட சாமிகள், இந்த மாதிரி நிறையா ஃபிலாசபர்ஸ் திங்கர்ஸ் இருப்பாங்கல்ல. ஸோ அவங்க சொன்ன விஷயங்களை வச்சு, அந்த ஃபிலாசபர்ஸ் திங்கர் சொன்ன விஷயங்கள் இருக்கு இல்லையா, ஸோ இந்த விஷயங்கள் வச்சு ஒரு சொசைட்டி என்ன பண்ணுது, எது வந்து சரி, எது தவறு, எது வந்து எத்திக்ஸ் அப்படிங்கிறத அந்த சொசைட்டி வந்து முடிவு பண்ணிக்கிறது. இதுக்கு ரொம்ப மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு வந்து நீங்கள் எல்லா எல்லா ஃபிலாசபருமே சொல்லலாம். இந்திய அளவில் எடுத்துட்டீங்க அப்படின்னா கௌதம புத்தர், அதே மாதிரி மகாவீரர், அதே மாதிரி குருநானக், கபீர் அவங்கள சொல்லலாம். அதே மாதிரி இந்தியா அளவில் எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய வைகுண்ட சுவாமிகள், இந்த மாதிரி எக்கச்சக்கமான நபர்களை நீங்கள் வந்து சொல்லிகிட்டே போகலாம். ஸோ இதெல்லாமே நீங்கள் வந்து சொல்கிறது எதுக்காக, அப்படியே கேட்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக கிடையாது. இந்த சப்போஸ் இந்த கொஷின் வந்து கேட்குறாங்க, ஏன்னா இப்போது இப்போ வரக்கூடிய எக்ஸாம்பிள் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் வந்து கேட்பாங்க. ஏன்னா போக போக தான் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டி லெவலில் வந்து ஏற்றுவாங்க. ஒரு சிலபஸ் சேஞ்ச் ஆகி முதல் எக்ஸாம் நடக்குது அப்படின்னா அப்போ நடக்கிற கொஷின் எல்லாமே ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஸோ அதனால் இதே வந்து டேரெக்டாக கேட்கலாம். So determinant of standards of ethics என்ன, அறநெறிகளை தீர்மானிக்கும் காரணிகள் என்ன அப்படிங்கிறதே வந்து டேரெக்டாக கொஷினாக கேட்கலாம். ஸோ அதனால் நான் சொல்கிற எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அடுத்து எத்திக்ஸை தீர்மானிக்கிறதுல முக்கியமான ரோல் வந்து யார் ப்ளே பண்ணுறா அப்படின்னா லீடர்ஷிப். ஸோ அந்த நான் முன்னாடியே சொன்னேன்ல, தத்துவவாதிகள், லீடர்ஷிப், இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஆல்மோஸ்ட் சிமிலர் தான். ஸோ லீடர்ஸ் அப்படின்னா யார்? இப்போ இந்தியா எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து காந்தி லீடராக வந்து இருந்திருக்காரு, சுபாஷ் சந்திர போஸ், இந்த மாதிரி இவங்களுடைய இந்த லீடர்ஸ் இருக்குல்ல, இவங்களுடைய என்னென்ன விஷயங்கள்லாம் அந்த லீடர்ஸ் வந்து பண்ணியிருக்காங்களோ, என்னென்ன விஷயங்களை வந்து பேசியிருக்காங்களோ அதையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறோம். இப்போ காந்தி வந்து அஹிம்சை அப்படிங்கிறத பற்றி வந்து பேசியிருக்காரு. ஸோ அதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம். அதே மாதிரி பகத்சிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த செக்குலரிசத்தை பற்றி பேசியிருக்காரு, அதையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி லீடர்ஸோடைய தாக்கமும் வந்து எத்திக்ஸில் அதிகமாக வந்து இருக்குது. ஸோ அடுத்து ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா எத்திக்ஸில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள். ஸோ நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்? ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்திக்ஸோடைய இதாக நம்ம வந்து ஃபேமிலி இது பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். ஸோ அதுக்கடுத்து வந்து ரிலீஜன், எப்படி வந்து மதம் வந்து எத்திக்ஸை தீர்மானிக்குது அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். ஸோ அதுக்கடுத்து லா, சட்டம் எப்படி தீர்மானிக்குது அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். அடுத்து கலாச்சாரம், கல்ச்சர் எப்படி தீர்மானிக்குது. தென் ஃபிலாசபர், கடைசியாக லீடர்ஸ், அந்த த தலைவர்கள் வந்து எப்படி தீர்மானிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிட்டர்மினன்ட்ஸ் ஆஃப் எத்திக்ஸ் அப்படிங்கிறது. இதுதான் நான் சொன்ன விஷயங்கள், ஒவ்வொரு இதுக்குமான டெஃபினேஷன், அதுக்கு அடுத்து எக்ஸாம்பிள், இந்த மாதிரி இந்த ஆறு பாயிண்ட் ஏழு எட்டு பாயிண்ட் பார்த்துருக்கோம் இல்லையா, அதுக்கு எழுதுனீங்க அப்படின்னா இதுக்கான ஆன்சர் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா இந்த எத்திக்ஸோடைய பேசிக்கான கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். Thank you.